ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்கப்பா. புதுசாக கேட்டீங்க அப்படின்னாலும் பரவாயில்லை, இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் தொலைவில் நீ தொட முடியாமல் நான், அத்தியாயம் 6. காலையிலேயே வெண்ணிலா தன் மகளுடன் வீட்டிற்குள் வந்தவளை கண்டதும் சாந்திக்கு வெறுத்து போனது. அவள் புருஷன் கை நிறைய சம்பாதிக்கிறான். வீட்டில் ஒழுங்கா இருந்து பிழைக்காமல் மாமியாரும் மருமகளும் சின்ன விஷயத்திற்கு நீ நான் என்று சண்டை போட்டுக்கொண்டு இங்கே வந்து விடுகிறாள். இவள் அப்பாவும் வா வா நீயும் பேத்தியும் இல்லாம வெறீர்னு இருக்கு என்று சொல்லி வரவேற்பார். ஆனால் மனைவி மளிகை சாமான் இல்லை, பால் இல்லை என்று சொன்னால் அதுக்குள்ளே தீத்திட்டியா, பணம் என்ன மரத்திலையா காய்க்குது என்று மனைவியைத்தான் கடிந்து கொள்வார். சாந்திக்கு உடம்பு சரியில்லை என்று வேலைக்கு கூட போக வேண்டாம் என்று தடுத்தவர் வீட்டில் சாந்தி வேலை செய்வதை ஒன்றும் சொல்ல மாட்டார். வெண்ணிலா எப்பவுமே சமையலறை பக்கம் வரவே மாட்டாள். அப்பாவின் செல்ல மகள். சாந்திக்கு உடம்பு சரியில்லை என்றால் கூட அவரோ யாழ்நிலாவோ தான் வேலை செய்வார்கள். இப்போ மட்டும் செய்வாளா என்ன? அவளுக்கும் அவள் பிள்ளைக்கும் சாந்தி தான் செய்யணும். பேத்தியை தூக்கி கொண்டு போய் சமையலறையில் பாலை காய்ச்சி ஆத்தி கொடுத்தாள் சாந்தி. வைத்தியநாதன் ஹாலில் அமர்ந்து பேப்பர் திருத்தி கொண்டு இருந்தார். அன்று அவருக்கு மதியம்தான் ஸ்கூலுக்கு போகணும். அந்த நேரம்தான் வாசலில் உயர் ரக கார் வந்து நின்றது. படித்து கொண்டிருந்த கவிநிலா தான் எட்டி பார்க்க யாரோ ஒரு ஆள் மொட்டை தலையுடன் நின்றிருக்க கூட இன்னொருத்தன், அப்பா யாருன்னு தெரியல, உங்களை தேடித்தான் வந்திருக்காங்க போல என்றார். வைத்தியநாதன் சுவரில் தலையணையை வைத்து சாய்ந்து கொண்டு இருந்தவர் சின்ன சாய்வு மேஜையை நகர்த்தி விட்டு எழுந்து கொள்ள அந்த சின்ன ஹாலிற்குள் நுழைந்தவர்கள் இருவரும் அவர்களை பார்த்தவர் நுழைந்தார்கள். அவர்களை பார்த்தவர், வாங்க, யார் நீங்க என்று குழப்பமாக கேட்க, நீங்க வைத்தியநாதன், அந்த மெட்ரிகுலேஷன் ஸ்கூலில் வேலை பார்க்கும் டீச்சர் என்று கேட்க, ஆமாம் ஆமாம் நான் தான், டியூஷனுக்கு கேட்க வந்தீங்களா என்றார். ஆமாம், வைத்தியநாதனுக்கு அவ்வப்போது எப்பவாவது ஹோம் டியூஷன் பெரிய பணக்கார வீட்டு பசங்களுக்கு எடுக்க வாய்ப்பு வரும். இவரும் ஒத்துக்கொள்வார். அப்படித்தான் ஏதோ கேட்க வந்திருக்கிறார்கள் என்று நினைத்தார். அப்போது அங்கே வந்த சாந்தியும் அரை வாசலில் நின்ற வெண்ணிலாவும் கூட அப்படித்தான் என்று அசால்ட்டாக நின்றிருந்தார்கள். வைத்தியநாதன் தான், கவி சேர் எடுத்து போடு என்றவர், வாங்க உட்காருங்க தம்பி என்று சொல்லி இவரும் ஒரு சேரில் அமர்ந்தார். வந்து நின்ற போதே அந்த சின்ன வீட்டை தன் எக்ஸ்ரே கண்களால் அளவு எடுத்து விட்டான்.
ஆலிவரம்பன். அவன் நேற்று மாலை வீட்டில் இருந்து கிளம்பும் முன்னே சென்னையில் உள்ள ஒரு பெரிய தலையிடம் வைத்தியநாதனின் ஸ்கூல் பெயரை சொல்லி அந்த வாத்தியார் குடும்ப விவரங்கள் அனைத்தும் எனக்கு விடியும் முன் வேண்டும் என்று சொல்லிவிட்டுத்தான் சென்னைக்கு கிளம்பினான். அவன் சென்னைக்குள் நுழையும் போதே அவர்கள் குடும்பத்தை பற்றி அத்தனை விஷயமும் அவர் போனில் வந்துவிட்டது. ஏன், குடும்ப புகைப்படம் கூட வந்துவிட்டது. அதில் ஆலிவரம்பனுக்கு சற்று நிம்மதி. நல்ல குடும்பம், படித்தவர்கள், வசதி இல்லை என்பதை தவிர எந்த குறையும் அந்த குடும்பத்தில் யாரிடமும் இல்லை. அவருடைய பெண்களை பற்றியும் விசாரிக்க சொன்னதால் 3 பெண்களை பற்றியும் நல்ல விதமாகவே செய்தி வந்தது. இப்போது அந்த சின்ன வாடகை வீட்டை பார்த்ததும் அவன் கண்ணில் அதிகம் பட்டது நோட்டு புத்தகம், பேப்பர், அந்த பள்ளிக்கூட கேலண்டர் இவைதான். அது சரி, வாத்தியார் வீட்டில் வேற என்ன இருக்கும், பேப்பரும் புத்தகமாகத்தான் இருக்கும் என்று நினைத்தவன் சேரில் அமர்ந்தான். கூட வந்த கேசவன் நிற்க, உட்காரு என்று அவனை கண்களால் காட்ட அவன் இல்லை, நான் நிற்கிறேன் என்றான். அவன் வார்த்தையும் பணிவும் வந்தவனின் எளிமையான தோற்றம் என்றாலும் கம்பீரமான அந்த வெள்ளை வேட்டி கதர் சட்டையும் அவனுடைய கம்பீரமும் ஆளுமையும் வந்தவன் பெரிய இடம் என்று தெரிந்தது. இதை பார்த்து ஒரு நிமிடம் வைத்தியநாதனுக்கு மனம் நிம்மதியானது. நல்ல பெரிய இடம், கேட்கிற காசு கொடுப்பாங்க என்ற போதே சாந்தியின் மனதில் ஒரு அலட்சியம். காரும் பங்களாவும் பகட்டுமா இருக்கிறவங்க 100 ரூபாய்க்கு 200 ரூபாய் குறைத்து கொள்ளுங்கள் என்று பேரம் பேசுவார்கள். இல்லை என்றால் நிறைய நேரம் டியூஷன் எடுங்க என்பார்கள். உயர் மத்திய தரம்தான் ஓரளவு படிப்புக்கு செலவு செய்வார்கள் என்று அவருடைய இத்தனை வருட அனுபவம் பேசியது. வைத்தியநாதன் டியூஷன் எடுக்கும் இடத்தில் காசை கராராக கேட்டு வாங்க மாட்டார், கூச்சப்படுவார். நாம வேலை செய்கிறோம், அதுக்கு பணம் கொடுக்கிறார்கள் என்று நினைக்காமல் குறைத்து கொடுத்தால் கூட சரி என்று வாங்கி கொண்டு வந்து விடுவார். அது எப்படி அவங்களே குறைச்சி கொடுக்குறாங்க, நாமளா எப்படி கேட்கறது என்று சங்கடப்பட்டு விட்டு சொல்லுவார். ஆனால் சாந்தி கிட்ட சொல்லும்போதுதான் நன்றாக வாங்கி கட்டி கொள்ளுவார். இந்த மாதிரி அனுபவத்தில் தான் சாந்தி பெரிதாக அலட்டி கொள்ளாமல் இருந்தார். என்ன விஷயம் என்று வைத்தியநாதன் கேட்க ஒரு நிமிடம் அவரை உற்று பார்த்த ஆலிவரம்பன், என் பேர் ஆலிவரம்பன், ஊர் திருவேலங்குடி, ஆலி பிராண்ட் அரிசி பருப்பு என்னோடது தான், விளம்பரம் பார்த்திருப்பீங்களே என்றான். நல்லா தெரியும் சார், எங்கள் வீட்டில் அந்த அரிசி தான் எங்கள் வீட்டில் வாங்குவாங்க என்றார் சந்தோஷமாக. நல்ல பெரிய இடம் என்ற சந்தோஷம்தான் வளர்ந்த அவர் முகத்தை பார்த்த ஆலி கண்டிப்பாக நான் சொல்ல போவதை கேட்டு கோபப்பட போகிறார் என்று நினைத்தான். என்னதான் வைத்தியநாதன் வாத்தியார் என்றாலும் பயந்த சுபாவம் கொண்டவர் இல்லை. வீண் வம்புக்கு போக மாட்டார். மற்றபடி நியாயம் என்றால் தயங்காமல் கேட்பார். சொல்லுங்க சார், என்ன விஷயம் என்று மறுபடியும் அவர் கேட்க கம்பீரமாக அமர்ந்திருந்த ஆலிவரம்பன், நான் உங்க ரெண்டாவது மகளை திருமணம் செய்ய ஆசைப்படுகிறேன் என்றான். அவ்வளவுதான்.
வீட்டின் அனைவரின் தலையிலும் இடி விழுந்த மாதிரி இருந்தது. சற்று நேரம் யாரும் எதுவுமே பேசலை. சாந்தி அப்படியே சுவற்றில் சாய்ந்து கொண்டார். வைத்தியநாதன் முகம் கோபத்தில் சிவந்தது. என்ன சார், எங்கே வந்து என்ன பேசுறீங்க நீங்க என்று அவர் எகிற, சரியான இடத்துக்குத்தான் வந்திருக்கிறேன். யாழ் நிலா உங்க பொண்ணுதானே? ஆமா. அப்ப நான் சரியாத்தான் கேட்கிறேன். ஒருவேளை யாழ் இவனை விரும்புகிறாளோ என்ற சந்தேகம் வர, ஏய் யாழு யாழு என்று உரக்க கத்தினார் வைத்தியநாதன். அதை கேட்டு அதுவரை மொட்டை மாடியில் அமர்ந்து படித்து கொண்டு இருந்த யாழ்நிலா பயத்தில் வேகமாக கீழே இறங்கி வந்து ஹாலுக்குள் நுழைய அங்கே யாரோ இருவர் இருப்பதை கண்டு புரியாமல் தாயிடம் சென்று நின்றவள், என்னப்பா என்றாள் பயத்துடன். அவர் இதுவரை யாழுவை கொஞ்சலை என்றாலும் அதற்காக திட்டவோ அடிக்கவோ இப்படி கத்தியோ கூப்பிட மாட்டார். கோபத்தை கூட அமைதியாகத்தான் காட்டுவார். சாந்தி தான் ஏதாவது தவறு செய்தால் கத்தி திட்டி ஆர்ப்பாட்டம் செய்வார். ஏனோ யாழு வந்து நின்ற உடல் மொழியிலேயே இது காதல் சம்பந்தப்பட்டது இல்லை என்று வைத்தியநாதனுக்கு புரிந்தது. எனவே சற்று அமைதியாக, இவரை உனக்கு தெரியுமா என்று கேட்க, அப்போதுதான் அந்த சின்ன அறையில் சேரில் அமர்ந்திருந்த ரெண்டு பேரையும் பார்த்தாள். பிறகுதான் கேசவனை கண்டவள், வாங்கண்ணா என்றாள். அவள் அப்படி சொன்ன நிமிடம் அம்மா, அப்பா, அக்கா அனைவரும் அதிர்ந்து போனார்கள். முறை வைத்து கூப்பிடும் அளவு தெரியுமா உனக்கு இவர்களை என்று சாந்தி கோபமாக கேட்க, அம்மா, கேசவன் என்னோட கிளாஸ்மேட். ஏனோ ரெண்டு மூணு முறை எனக்கு அவர் உதவி செய்திருக்கார். ஒரு அண்ணன் மாதிரி எனக்கு தெரியும் என்றாள். இதை தவறு என்று சொல்ல முடியாதே என்று நினைத்த வைத்தியநாதன், இவரை தெரியுமா என்று ஆளியை காட்ட அவனை பார்த்து உதடு பிதுக்கினாள். எனக்கு தெரியலப்பா என்றாள். உங்க பொண்ணுக்கு என்னை தெரியாது. நான் என் வீட்டில் மூத்தவன். எனக்கு அடுத்த தம்பிக்கு கல்யாணமாகி ஒரு பெண் குழந்தை இருக்கு. லவ் மேரேஜ், அதனால் சீக்கிரமாக செய்ய வேண்டியதாக போய்விட்டது. என் தம்பி உங்கள் பொண்ணோட வகுப்பு தான். அவன் இறந்து 6 நாள் ஆகுது என்றதும், என்னது என்று அனைவரும் அலறினார்கள். ஆமா. என்ன சார் இது கொடுமையா இருக்கு? உங்க தம்பி இறந்து 6 நாள் தான் ஆகுது, அதுக்குள்ள கல்யாணத்துக்கு பெண் கேட்குறீங்க என்று வைத்தியநாதன் கோபமாக கேட்க, என்ன சார் பண்றது? என் தம்பி எனக்காக தேர்ந்தெடுத்த பெண் உங்க மகள்தான். என் தம்பி கடைசியா கேட்டதும் அதுதான். அதனால்தான் உடனே கல்யாணம் பண்ண கேட்டேன். மற்றபடி உங்க பெண்ணோ நானோ முன்பின் பார்த்தது இல்லை என்றான். என்ன சார் நீங்க பெரிய பிஸ்னஸ்மேன், ஏதோ உங்க தம்பி ஆசைப்பட்டார் என்று சிறுபிள்ளைத்தனமா பெண் கேட்க வரலாமா? எங்களுக்கு இதில் இஷ்டமில்லை சார். எங்க வீட்டு பழக்க வழக்கம் வேறு, உங்க விஷயம் வேறு, ஒத்து வராது சார் என்றார் வைத்தியநாதன் அமைதியாக. வேற இனம் என்று வேண்டாம்ங்கிறீங்களா? அதுவும் தான். ஏதோ என் பொண்ணு காதலிக்கிறாள் என்றால் கூட பரவாயில்லை. அவளுக்கு முன்பின் தெரியாத உங்களுக்காக நான் என் மகளை தர முடியாது என்றார்.
எனக்கு உங்க மனநிலை புரியுதுதான். என் வீட்டிலும் திருமண வயதில் ஒரு பெண் இருக்கிறாள். அவளை இப்படி யார் எவர் என்று தெரியாத ஒருத்தர் வந்து பெண் கேட்டால் நான் கொடுக்க மாட்டேன் தான். ஆனால் என் தம்பி இவள்தான் என் மனைவி என்று சொன்ன பிறகு இனி யார் வந்தாலும் போனாலும் உங்க மகள்தான் என் மனைவி. அதில் எந்த மாற்றமும் இல்லை. ஏன்னா என் தம்பி எனக்கு அந்த அளவு முக்கியமானவன். என் உயிரே போன மாதிரி இருக்கு. அவனை என்னால் முடிந்தால் எத்தனை கோடி வேண்டுமானாலும் கொடுத்து திருப்பி கொண்டு வந்து விடுவேன். ஆனால் அவன்தான் வர முடியாத தொலைவு போய்விட்டானே. போனவன் எனக்கு உத்தரவு போட்டுட்டு போய்விட்டான். அதனால்தான் நான் இப்போ உங்க முன்னாடி வந்து நிற்கிறேன். உங்க பெண்ணை தூக்க எனக்கு ஒரு நிமிடம் கூட ஆகாது. ஆனால் நான் அப்படி செய்ய விரும்பலை. எனக்கு உங்க மகள் மட்டும் இல்லை, குடும்பமும் வேண்டும். என் பெரிய தம்பி மனைவி லவ் மேரேஜ். என்னதான் என் வீட்டில் நகையும் பட்டுமா உடுத்தினாலும் நாள் கிழமையில் பிறந்த வீட்டுக்கு போக முடியலையே என்ற வருத்தம் இருக்கு. அதை இன்று வரை சரி செய்ய நான் நினைத்தும் என் தம்பி என்னை நீங்க யார்கிட்டையும் போய் கெஞ்சாதீங்க என்று சொல்லிவிட்டான். இனி என் மனைவிக்கும் அப்படி ஒரு நிலை வேண்டாம் என்றுதான் உங்ககிட்ட பொண்ணு கேட்கிறேன் என்றான். என்ன சார் மிரட்டுறீங்களா? உங்களால் முடிந்தால் செய்து கொள்ளுங்கள் என்றாள் வைத்தியநாதன் கோபமாக. சட்டென எழுந்த ஆளே வாடா என்று திரும்பி வெளியே சென்று விட்டார். கார் கண்ணில் இருந்து மறையும் வரை வாசலில் நின்ற மொத்த குடும்பமும் உள்ளே சென்றது. என்னங்க இது புது பிரச்சனையா இருக்கு என்று சாந்தி கேட்க, தெரியலையே, இப்படியெல்லாம் கூட செய்வாங்க என்று எனக்கு இப்பத்தான் தெரியுது என்றார் அவர் குழப்பமாக. யாழு, நீ இவரோட தம்பியை காதலிக்கிறியா என்று வெண்ணிலா கேட்க, ஐயோ அக்கா, எனக்கு அவரை கண்டாலே பயம், அவர் முன்னாடி கூட நான் போக மாட்டேன் என்றாள் பயத்துடன்.